உலக இரட்சகர் மீட்பருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிச்சு ஜனவரி மாதம் ஸ்டார்ட் பண்ணது போல இருந்தது. அதுக்குள்ள ஒரு மாதம் ஓடி போச்சு. பிப்ரவரி ஒன்றாம் தேதியில உட்காந்துட்டு இருக்கிறோம். எவ்வளோ நாட்கள் வேகமாக போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஆனாலும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில மாறாதவராக இருக்கிறார். போன ஒரு மாதம் முழுவதுமாய் கர்த்தர் கண்மணி போல பாதுகாத்து வழி நடத்தி வந்திருக்கிறார். யோபு எழுதின புஸ்தகத்துல ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா, ஆனாலும் எளியவனை அவர்கள் வாயில் இருக்கிற பட்டயத்துக்கும் பலவானின் கைக்கும் விலக்கி ரட்சிக்கிறார்னு ஒரு வசனத்தை பார்க்க முடியும். என்ன பண்றாரு அந்த வசனத்தை? யோபுவை பார்த்து அப்படி நண்பர்கள் சொல்லுகிறாங்க இந்த வார்த்தைகளை. ஆனா அவங்க தப்பான ஒரு விளக்கத்துல, தப்பான ஒரு கண்ணோட்டத்துல இந்த வ- வசனத்தை யோபுவை பார்த்து சொல்றாங்க. ஆனாலும் அந்த வசனம் ஆண்டவரை குறிச்சதான ஒரு வசனம் தான். அவர் என்ன பண்றாரு? ஆனாலும் எளியவனை அவர்கள் வாய்க்கு, யாருடைய வாய்க்குன்னா துன்மார்க்குடைய வாய்களுக்கு, சத்துருடைய வாய்க்கு, நம்மளுக்கு விரோதமாக இருக்கிற போராட்டத்தின் சூழ்நிலைக்கு நம்மளை விலக்கி பாதுகாக்கிறார், அவர்களை விலக்கி ரட்சிக்கிறார். நம்முடைய வாய்க்கும் பலவானின் கைக்கு. இன்னைக்கு நம்ம எதெல்லாம் பார்த்து பலவானாய் பார்க்கிறோமோ, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில காணப்படுகிற சில சூழ்நிலைகள், ஒரு சில விதமான கடன் பிரச்சனைகள், இல்ல ஒரு போராட்டமான சூழ்நிலை, எப்படி இந்த சூழ்நிலை நான் தாண்டி போக போறேன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனை அடைக்கவும் முடியாம அதுவே மீண்டும் வர முடியாத அளவுக்கு ஒரு போராட்டமா இருக்கும். இல்ல ஒரு சில நபர்களுடைய பழக்க வழக்கங்களிடம் போய் சிக்கி அவங்க மூலியமா வந்த ஆபத்து, அவங்க மூலியமா வந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாம தவிச்சிட்டு இருப்போம். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் பலவிதமான கோணங்கள்ல, பலவிதமான நம்ம எதிர்பார்க்க முடியாத சூழ்நிலையில சில பிரச்சனை நம்மளுக்கு விரோதமா எழும்பி அது ஒரு பலவானை போல, ஒரு கோலியாத்தை போல, ஒரு மலையை போல நம்மளை பார்த்து நீ என்ன பண்ணுவ என்ன அப்படின்ற மாதிரி நமக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கும். வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சந்தோஷத்தோட ஆரம்பிச்சேன், ஆனா பிப்ரவரி மாதமே இவ்வளவு பெரிய பிரச்சனையா, தேவைகள் அதிகமா இருக்கு, தேவை ஒரு பெரிய மலை போல வந்து நின்று கொண்டு இருக்கிறது. சபையில ஒரு பக்கம் பிரச்சனை, குடும்பத்துல ஒரு பக்கம் பிரச்சனை, தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு பக்கம் பிரச்சனை, வேலை இல்லாத திண்டாட்டங்கள், வறுமை, இப்படிப்பட்ட பெரிய பெரிய மலை போன்றதான பலவானாய் இன்னைக்கு நமக்கு முன்பாக வந்து ஆக்ரோஷமாய் நின்று கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு முன்பாக விலக்கி ரட்சிக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார்னா அது என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கட்டும், உங்க வாழ்க்கையில இன்னைக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வேணா இருக்கட்டும், எந்த மனுஷனாலும் க காப்பாற்றவே முடியாதுன்ற அளவுக்கு பிரச்சனை இருந்தாலும் நான் சொல்லுகிற ஒரே ஒரு தீர்வு, என் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிற ஜெபம் மாத்திரமே. நீங்க ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கப்படும் போது, விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். அதுல மிகப்பெரிய விடுதலையை கொடுக்கிறார். அதுல மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறார். அதான் அந்த வசனம் சொல்லுது, அவர்கள் வாய்க்கு தப்பு வைக்கிறார். அவர் வாயில் இருக்கிற பட்டயம் உங்களுக்கு விரோதமாய் நிறைய பேர் இன்னைக்கு ஒரு சில வார்த்தைகளை சொல்லி உங்களை துன்புறுத்தி அவங்க சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பட்டயம் போல உங்களுக்கு உங்களுக்கு விரோதமா வரலாம். உங்களை உருவ குத்துகிறது போல, உங்களை வெட்டி சாய்க்கிறது போல, இனி எழுந்து ஓட முடியாத அளவுக்கு உங்க கால்களை வெட்டி முடமாக்கி போடுகிறது போல அவங்களுடைய வார்த்தைகள் இருக்கலாம். அவங்களுடைய வார்த்தைக்கும் அவங்கள வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை என்ற பட்டயத்துக்கும் பலவானுடைய கைக்கும் விலக்கி ரட்சிக்கிறவர் விளக்குறார். உங்களுக்கு பிரச்சனை இருந்து, ஆபத்துல இருந்து, ஆக்சிடென்ட் இருந்து, எல்லா விதமான விபத்துகளையும் விலக்கி பாதுகாத்து ரட்சித்து மீட்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். யோபு ஐந்து பதினஞ்சுல வாசிக்கப்படும் போது அந்த வசனத்தை நான் தியானிக்கப்படும் போது அல்லது அதை நம்பி அதை ஆண்டவர் சமூகத்துல அர்ப்பணித்து அதை அறிக்கையிட்டு ஜெபிக்கப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு இந்த வா இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தமா எங்க சபையில நாங்க இதை தான் எடுத்திருக்கிறோம். இந்த மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நீ எதெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய பலவானா பார்த்துட்டு இருக்கீங்களோ, வேதம் சொல்லுது, இன்னொருத்தர் இயேசு கிறிஸ்து சொல்லுவாரு, பலவானை முந்தி கட்டினால் ஒழிய அவன் உடைமைகளை கொள்ளையிட முடியாதுன்ற போல கர்த்தர் பலவானை முந்தி கட்டுகிற வல்லமையை நம்ம கையில கொடுத்திருக்கிறார். பிரச்சனையை பார்த்து கடலை பார்த்து சோர்ந்து போய் உட்காந்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. எழுந்து நின்று அதட்டப்படும் போது அது நம்மளுக்கு அடங்கும். ஏன்னா கர்த்தர் சொல்லிக்கிறாரு, வானத்துல பூமியில சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த அதிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு நினைக்கிறார். அப்ப இன்னைக்கு நம்ம ஒரே ஒரு காரியம், நம்ம நம்ம கையில வாய் இருக்குது, கர்த்தருடைய பட்டயம் இருக்குது. அவங்க வாயிலிருந்து வருகிற வார்த்தை என்கிற பட்டயத்தை விட என் கையில் இருக்கிற வார்த்தை என்கிற பட்டயம் வெரி பவர்ஃபுல். அதை நம்ம பேசப்படும் போது, அதை நான் அறிக்கையிடப்படும் போது எதிர்த்து வருகிற எல்லா பட்டயத்தையும் ரெண்டு தூளாக்கி நம்மளை நம்மளை விலக்கி ரட்சிக்கார். ரட்சிக்க அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அப்படிப்பட்ட வார்த்தை நம்ம கையில இருக்குது. அப்ப அந்த வார்த்தைகளை எடுப்போம், அறிக்கை இடுவோம், மணிக்கணக்கா ஜெபிப்போம். ஜெபத்தால முடியாத பூமியில இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. நம்ம ஜெபிக்கப்படும் போது ஜெயத்தை கண்டிப்பா பார்க்க முடியும். வாசலே இல்லை, எந்த வழி போகிறது இல்லை, எப்படி நான் ஜெபம் பண்ணாம இல்லை பாஸ்டர், ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நீங்க பண்ற ஜெபம் போதாது. சும்மா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் உலக ஞானமோ தேவ ஞானத்தை ஒப்பிட்டு ஜெபிக்கிறவங்க ஜெபம் இருக்குது பத்தியா, தூக்கி குப்பையில போடுங்க. தேவ ஞானத்தை மட்டும் நம்பி ஜெபம் பண்ணுங்க. உங்க ஞானத்தை நம்பி ஜெபம் பண்ணாம தேவ ஞானத்தை மட்டும் நம்பி நம்ம ஜெபிக்கப்படும் போது அந்த ஜெபம் வல்லமை உள்ளதா மாறுகிறது. அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் சீக்கிரமாய் பதில் கொடுக்கிறார். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை செய்வார். God bless you.
உயிருள்ள நாளெல்லாம் உம்மை உயர்த்துவே, வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் ஓடுவே.